இங்கே பாருங்க, இப்படி கீழால தான் அள்ளணும், குமையக்கூடாதுங்க.
ம்
மறக்காம subscribe மட்டும் பண்ணிடுங்க. எல்லாரும் சந்தோஷமா குழந்தைகளுக்கு செஞ்சு விடுங்கோ, வயசு போனாக்களுக்கும் செஞ்சு விடுங்கோ.
ம் கொடுங்கோ.
நல்ல டேஸ்டா இருக்கும். எங்கட கிராமத்து ஆரோக்கியமான உணவுகள் இதெல்லாம்.
ம்.
புட்டை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வாழையிலே நான் வச்சிருந்தேன், நான் அப்படியே இதுக்கே போடுவோம்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
நீங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க நம்புறோம் என்ன. அதே போல் நாங்களும் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கிறோம்.
ம்
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான காணொளி தான், சமையல் காணொளி. அப்போ கண்டிப்பாக இந்த சமையல் காணொளி உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறோம். நாங்கள் என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னாண்டா, இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம் நிரஞ்சு?
நான் இன்றைக்கு வந்து ஒரு இனிப்பு சாப்பாடு தான் செய்ய போறேன்.
ஓகே,
அதை என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களோட வல்வெட்டித்துறை தொண்டமனார் ஊர்ல வந்து அதை சொல்றது பால் ரொட்டின்னு சொல்லி.
பால் ரொட்டி. என்ன என்ன ரொட்டிக்குள்ள பாலை ஊற்றி செய்கிறதா?
ஆமா, உங்களோட <laughs> இல்ல நான் செஞ்சு தரேன், நீங்க சாப்பிட பாருங்க.
ஓகே,
அம்மா உங்களோட ஊர்ல என்ன நீங்க பக்கம் சொல்றது அச்சுவேலி பக்கம்?
எங்களோட இடத்துல
அச்சுவேலியில்
ஆஹ்
எங்களோட இப்போ யாழ்ப்பாணம் எங்களிடத்துல வந்து அது அலங்கப்புட்டுன்னு சொல்றது.
அச்சுவேலி ஆளுங்க அப்படின்னு சொல்றதோ?
ஆஹ் ஆனா சில்லு களியன்னு சில பேர் சொல்றது.
சில்லு புட்டு. ஓ, சில்லு
சில்லுக்காளி அந்த. ஓகே ஓகே.
ஆ
அலங்கப்புட்டு.
நினைக்கிறேன் இப்போ இப்போ ஒவ்வொரு பிரதேசத்துக்கு ஒவ்வொரு பிரதேசம் ஒவ்வொரு பேர்கள் வேறு வேறு மாதிரி காணப்படும்.
ம்
அப்போ ஓகே என்ன, அப்போ இன்றைக்கு நாங்கள் அந்த காணொலியை இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் என்ன, என்ன செய்கிறது எப்படி செய்கிறதுன்னு.
ம்
ஓகே, அப்போ வாங்க எல்லாரும் வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்பு என்ன செய்யணும், மறக்காமல் மறக்காமல் subscribe பண்ணுங்க.
எல்லாருமே subscribe பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் நிறைய பண்ணுங்கோ.
ஏனண்டா கொமெண்ட்ஸ் வந்து உங்களோட அம்மா வந்து விரும்பி விரும்பி பார்த்து கொண்டு இருப்பா. என்ன இந்த சிரிச்சு கொண்டு இருக்கு பின்னுக்கு இருந்து.
இப்ப அவாக்குரிய ஒரு ஆர்வம் என்னண்டா, அந்த கொமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கூட தெரியலையேன்னு சொல்லி ஒரு கவலை பெரிய.
அதுதான் அதுதான். அப்ப ஆளுக்கு என்னண்டா கொமெண்ட்ஸ்களை தோடி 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 பார்க்கறது. அப்படியே என்ன தமிழ்ல யார் என்ன பண்றது இட்டோ விடி விடிஞ்சு பொழுதுபட்டு எப்போ பார்த்தாலும் போன் தான் யூடியூப்ல. இன்னாரு அம்மா என்ன கேட்டிருக்கு, நம்மளோட யாரடா இது என்ன கேட்டிருக்கு. அப்போ ஓகே, உண்மையிலே அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையில அதுக்கு எனக்கு ரொம்ப எனக்கும் சந்தோஷம் என்ன.
ம்
ஓகே, அப்போ சரி வாங்க வீடியோக்கு போகலாம் என்ன. ஓகே வாங்க.
சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து பால் ரொட்டி செய்ய போறோம்.
ம்
பால் ரொட்டிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் தயார்படுத்தி வச்சிருக்கிறேன்.
வா கட்டிக்காரியா.
ஆஹ் முதலாவது வந்து பால் ரொட்டிக்கு என்ன வேணும்னு சொன்னா அரிசிமா.
ஓகே
ஆஹ் அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போடணும். எது செஞ்சாலும் உப்பு கொஞ்சம் போடத்தானே வேணும், அதுக்கு கொஞ்சம் உப்பு போடணும்.
ஓகே ஓகே.
ஆஹ் அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இல்லை இல்லை இது வந்து தேங்காய் பால்.
ஏன்னா மாட்டுப்பால். ஆஹா.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல பெரிய தேங்காய், நல்ல செத்தல் தேங்காயை எடுத்து அதை உடைச்சு நாங்க திருவேலையில திருவி அப்புறம் என்ன செஞ்சோம்னு சொன்னா அதை மிக்சியில அடிச்சு போட்டு, என்ன கூட நல்ல திக்கான பால் வரும், அதுக்காக நல்ல மிக்சியில அடிச்சு போட்டு அதை புளிஞ்சு வடிச்சு வச்சிருக்கோம்.
ம் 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 ம்
இது பாத்தீங்கன்னா முதலாவது பால்.
ம்
இது வந்து ரெண்டாம் மூன்றாம் பால். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா சாப்பாட்டுக்கு தேவையான சீனி.
ம் ம்
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா வாசத்துக்காக ஒரு அஞ்சாறு ஏலக்காய் வந்து குத்தி வச்சிருக்கோம்.
ம்
இதுக்கு இப்ப சில பேர் வந்து இது இவ்வளவு தான் போடுவினம்.
ஆஹா.
அடிஷனலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரெண்டும் நாங்க கூடுதலாவே போடுவினம் எங்களோட ஊர்கள்ல.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா சவ்வரிசி, இதுவும் வந்து லைட்டான ஒரு மிதமான சூட்டுல வறுத்துருக்கிறேன்.
ம்
ஏனெண்டா அப்படி சிலதை வறுக்காட்டி குமஞ்சிரும்னு சொல்லுவினம்.
ஆ ம்
அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது பயறு.
பயறு. ம்
பயரை வந்து நான் வறுத்து அதுக்கு பிறகு அதை வந்து புடைச்சு அதை துப்புரவாக்கி அதுக்கு பிறகு நான் இது வந்து இதில் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
ம் ம் ஓகே.
இப்போ என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மாவை வந்து குழைக்க போறோம். இந்த மாதான் வந்து பாத்தீங்கன்னா மெயினான விஷயம்.
சரி,
சில பேர் பாத்தீங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க தானே, ஆலங்கா புட்டு, சில்லுக்களி, எங்களோட ஊர்ல சொல்லுவினோம் பால் ரொட்டின்னு சொல்லி. அதை மாதிரி மறக்காம எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களோட உங்களோட கிராமங்கள்ல ஊர்கள்ல இதை எப்படி இந்த சாப்பாட்டை சொல்றது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க என்ன.
மறக்காம கட்டாயம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆ.
நான் ஆர்வமா இருக்கிறேன், எத்தனை பேர் இந்த சாப்பாட்டுக்கு வரப்போகுது என்ன. ஆனா எங்கட ஊர்ல வெள்ளோட்டுத்துறையை பொறுத்தளவுல இது ரொம்ப ஸ்பெஷல், உண்மையில ஸ்பெஷல்.
உண்மையாவா?
ஏன்னா வெள்ளோட்டுத்துறை தொண்டமனார் சார்ந்த இடங்கள் இருக்கிறார்களுக்கு அதிகமானவர்களுக்கு இந்த சாப்பாடு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி சரி சரி.
சரி, இப்போ வந்து நாங்க மாவை குழைப்போம் என்ன.
ஓகே ஓகே, குழைப்போம். ஓகே.
சரி, இப்ப மாவு வந்து அரிச்சு எல்லாம் வச்சிருக்கிறேன் அரிசி மா.
ம் அரிசிமா. ம்
இதுல வந்து கொஞ்சம் உப்பு தேவையான அளவு, அதாவது சும்மா ஒரு கொஞ்சம் போடுறேன். உப்பை போட்டுட்டு இப்போ நான் வந்து என்ன செய்யறேன்னு சொன்னா இந்த உப்பும் மாவும் கலப்படுற மாதிரி கையால் சும்மா மிக்ஸ் பண்ணுறேன்.
ம்
அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த குழைச்ச மாவுக்குள்ள மாவும் உப்பும் போட்டு குழைச்ச மாவுக்குள்ள சுடு தண்ணி விட போகிறேன். சுடு தண்ணியை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு, எல்லாரும் நினைக்காதீங்க லவரியா மாதிரி நிரஞ்சினி இதுவும் புல விடுமன்னு சொல்லி.
சரி, இல்லை இப்போ நீங்க ஏற்கனவே இதெல்லாம் செய்தபடியா ஓகேண்ணே.
உம் இல்ல எனக்கு இந்த மாவை குழைக்க எனக்கு டப்புன்னு லவரியான ஞாபகம் தான் வருது.
ம்
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மாவை குழைச்சிட்டோம்.
ம் பதத்துக்கு வந்துட்டு தானே.
ம் இனி குழைச்ச மாவை ஒரு சேப் கொண்டு கொண்டு போறோம்.
ம் என்ன சேப்புங்க ரஞ்சு? ஆ போண்டா சேப்போ இல்லாட்டிக்கு என்ன சேப்போ, இல்லாட்டி ரோல் சேப்போ வடை சேப்போ?
வடை அதான் அந்த அந்த சேப்பை வச்சுதான் அந்த பேருகளே வந்தது.
ஆஹா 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 ஆஹா.
சோகி என்றதும் சில்லுக்களி என்றதும் ஆலங்கா புட்டுன்றதும் அந்த சேப்புக்காக தான் வந்தது. இப்ப இப்ப நான் செய்வேன் பாருங்க.
Okay okay okay.
அம்மா வாங்கோ, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம். சின்ன சின்ன அப்படி உருண்டையா பிடிக்கிற, சரியோ?
ம்
சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சிட்டு சில பேர் என்ன செய்வாங்க, உருண்டையாவே போடுவேன் வேணாம்மா.
ம்
ஓ ஓ ஓ இதெல்லாம்
நாங்க என்ன செய்யறோம், அப்படி சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சிட்டு இந்த விரல் இருக்கு தானே,
நீங்க ஓடி
ம்
இந்த விரலால இப்படி நசிக்கிறது. இப்படி
ஆஹா
இது செய்யறதுதான் கொஞ்சம் மினக்கேடான வேலை.
மினக்கடு
ஆ
செஞ்சுட்டு அதிகமான ஆட்கள் வந்து செய்கிறே இல்லை.
ஏன்?
மினக்கடு.
ஏன் தெரியுமோ? மினக்கேடு.
இது இப்படி செய்ய உருட்டி உருட்டி
ஆ
ஆஹ் அப்ப இதை இவ என்ன செய்யணும்டா, ஈஸியா செய்யறது எல்லாருமே பால் ரொட்டினா பால் புட்டு, நம்ம என்ன புட்டு மாதிரி.
உருட்டி இப்படி செய்கிறது மினக்கடு. பால் புட்டு புட்டு மாதிரி இதை புட்டு மாதிரி அவிச்சனை நீத்து பொடியில் அவிச்சு போட்டு அதை பால் கவுக்கும்.
ஆஹா.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் நாங்கள் வந்து செஞ்சிட்டோம். என்ன எங்களோட பால் ரொட்டிக்கான என்னன்னு சொல்றது, மாவு வந்து அந்த ஷேப்புக்கோ
புட்டு, அதாவது பால் ரொட்டிக்கான புட்டு இது.
அந்த புட்டை செஞ்சாச்சு, ஷேப் பண்ணியாச்சு.
ஆ ஓ ஓகே, சரி சரி சரி.
இதே நீ என்ன செய்யணும்னு சொன்னா நீத்தப்பட்டியில போட்டு அவிக்கணும். சரியா? இங்க பாருங்க, இப்படி கீழால தான் நல்லணும், குமையக்கூடாது.
ம்
இது அந்த சில்லு சில்லு மாதிரி செய்யறபடியா தான் போல டக்கவே சில்லு களின்னு சொல்றது என்ன
ஆ
அடிவா இருக்கு இல்லையா பார்க்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓ நீத்து பட்டிகை புட்டு போடப்படுது. சில்லு புட்டு, சில்லு களி. இப்போ தண்ணியை கொதிக்க விட்டீங்களா?
இல்ல, இனித்தான் ஒன் பண்ணியாச்சு. இவர் இனி அவியட்டும்.
ஓகே.
இப்ப ஒரு பானையில இந்த பா ஒரு அடுப்புல வந்து புட்டு அவியுது, இந்த அடுப்புல வந்து நாங்கள் பயறு அவிக்க போறோம்.
ம் ஆஹா ஓகே போகிறோம். ஓகே.
சட்டிக்கு வந்து பயறு அவியறதுக்கான தண்ணி ஊத்த போறேன்.
ம்
தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ம்
இதுக்குள்ள வந்து வறுத்த பயறு தான் ரெண்டாவது முறுக்கா கழுவுறேன்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா புட்டு அவிஞ்சிட்டுது.
ம்
இவரை எடுத்து
கொட்டியாச்சுன்னு.
ம் கொஞ்சம் ஆறணும்.
ஓகே, ஒரு பேட்ச் முடிஞ்சுது, இனி அடுத்த பேட்ச்.
ம் அடுத்த பேஜ் அவியும்.
ஓகே. புட்டு மாதிரி மூடி வச்சாச்சு பாருங்க.
ம்
ஒரு வெள்ளை ரெண்டு வாங்க, அதோட சேர்த்து இங்கால இந்த வேலை என்ன வேலை நிறைஞ்சுது?
பயறு அவியுது.
வயர் அவியுது. ம் எங்கே மதுக்கால ஓடு தெரியல குடுக்குறாண்டு. ஆ ஐயோ கடவுளே.
அதான்
ம் ஆ மழை வேற போதோ, அதுக்கு என்ன உடுப்புகளை விறகுகள் எடுத்து வைக்கிறீங்களோ?
மழை வரப்போகுதா? மழை வரப்போகுது.
இங்க வேறங்க சமையல் விறுவிறுப்பா நடக்குது. என்ன நிறைஞ்சுது?
இது வந்து தண்ணிப்பால் ரெண்டாம் மூன்றாம் பால் விடுறேன்.
ஓ தண்ணி பாலா ரெண்டாம் மூன்றாம் பாலா.
ம்
வா.
இந்த ரெண்டாம் மூன்றாம் பால் ஒரு கொதி கொதிக்க இதுக்குள்ள இந்த சவ்வரிசியை போட போறேன்.
ம் ஆஹா ஆஹா ஆஹா.
நான் வந்து பயிறு கூடத்தான் போட்டிருக்கேன். ஏன்னு சொல்லுங்க, பயிறு வந்து நல்லது தானே உடம்புக்கு.
ஓ உடம்புக்கு நல்லது சத்து என்ன?
ஆ அப்ப பயிறு கூட போட்டிருக்கேன். சில பேர் பயிறு வந்து கொஞ்சம் தான் போடுவினம். ஆனா அந்த கரண்டியால அதை அப்படி அள்ளி சாப்பிடக்க பயிரும் கடிபடைக்க நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ நல்லா இருக்கு வேணே,
ம்
நல்லா இருக்குது நிரஞ்சன் இதில் ஒன்று பார்க்க.
இதுக்குள்ள இனி சவ்வரிசியை போட போறோம். சவ்வரிசி கொஞ்சம் அவிய வேணும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இந்த கொதி அவை அவிஞ்சு நல்ல ஒரு பதத்துக்கு வருவினம் என்ன.
சவ்வரிசி என்ன, சவ்வரிசியை போட்டு கிண்டுறோம் என்ன அதில்.
ம் ஆ இதுக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னா சீனியும் போடுவோம்.
ம் சீனியும் ஓகே.
சரியோ? இந்த சீனியும் கரையத்தானே வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சீனியை போட்டு நான் கரைச்சி கொண்டே இருக்கணுமே.
இப்படி கிண்டி கொண்டு இருக்க வேண்டியா.
ம் அடுத்த பட்சம்
ரெண்டாவது பேட்ச் அவிஞ்சாச்சு.
ஓகே.
அவையும் கொட்டி வாழை இலையில இப்படி ஆற விடுவோம். என்ன ஆறுதலாக கிடந்தா ஆறட்டும்.
ம் ஆறுதலாக கிடந்து ஆறட்டும். என்ன ரஞ்சி இது, என்ன இது சிலேடைய படம் கலாய்க்கிறீங்க? ம் அதாவது இப்போ வந்து புட்டு ரெடி, சல்லி புட்டு ரெடி.
சரியா? நீங்க புது பேர் வச்சுட்டீங்க டுசான்.
அது அதான் சார் பேர் என்ன, சில்லு புட்டு, சில்லு புட்டு. ஆ சில்லு புட்டு, நான் சல்லி புட்டு. ஓகே ஓகே ஃபைனல் கட்டம் பிறகு இப்போ இதில் வந்து இப்போ முதலாம் ரெண்டாம் பாலை ஊற்றி போட்டு இருக்கிறீங்களே என்ன? அது சாரி, ஆ ரெண்டாம் மூன்றாம் பால் ஊற்றி போட்டுருக்கிறீங்க.
முதலாம் பால் இல்ல, ரெண்டாம் மூன்றாம் பால்.
முதலாம் பால் இப்போ தயார் நிலையில நிற்கிற அவர் இருக்கிற தென்னை எப்போ ஒதுக்க ஊற்றுவீங்களான்னு இருக்கிறார், போய் பார்த்துக்கோண்டு. அப்படி
ம்
நீங்கள் என்ன ரஞ்சினி, நீங்கள் வா ஒரு சாப்பாடு கடை ஒன்று போட்டுட்டு
சர்வ கூட சாப்பாடுகளை செய்யறதுக்கு தான் நீங்கள் அப்ப கல்யாணம் செய்த நீங்களோ?
பாத்தீங்களா எனக்கு ஒரு சப்போர்ட்ட.
இங்க வாருங்கள் நாள் ஆடு இங்க வா. கீழே இருந்து மிஞ்சின அந்த பால் பால் புட்டுக்கு மிஞ்சின மாக்கு அது இடியப்பம் புல வடுது பார்த்தீங்களா? இடியப்பம் ஆடு நல்ல சேப்பில் செய்கிறீங்களம்மா என்ன? சரி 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 ஓகே. அப்போ நீங்கள் இதில் குழையுங்கோ. ம் ம் ரெண்டு மூணு வேலை நடக்குது ஒரு இடத்துல. என்ன நிறைஞ்சு களைச்சி விழுந்து நிறைஞ்சு அச்சோ வேர்வை ஏண்டா ஏண்டா கடவுளே வெக்க தானே என்ன இதுக்குள்ள என்ன சுஸ் பாவம் பிள்ளை.
ம் ம்
சே வீடியோக்காக கூட மினக்கட்டு அச்சோ. இப்போ மறக்காம இப்ப பாக்குற நீங்கள் மற நிறைஞ்சு சொல்லு, இந்த இந்த டைம் சொல்லுவோம், வேர்வை ஒழுகுதல்லோ இந்த நேரம் சொல்லு, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விடுங்க.
பாவம் பிள்ளை வேற எல்லாம் ஒழுகி ஒழுகி.
ஆதரவு.
ஓ இப்போ ஓகேண்ணே.
ம்
இப்போ கொஞ்சம் அவிகிற கட்டத்துக்கு வந்துட்டேன், நான் அவிஞ்சிட்டேனே லைட்டா.
எல்லாம் அவிஞ்சனை வந்துட்டு சவ்வரிசி கொஞ்சம் அவியணும். ம் இப்ப எல்லாமே கிட்டத்தட்ட முடிகிற கட்டம் வருது.
சவ்வரிசி அவியணும். ஓகே ஓகே, சரி சரி.
இதுக்குள்ள முதலாம்பால் விட போகிறோம்.
முதலாம் பால் வா
முதலாம்பால் விட்டோம்னா அந்த கலரே ஒரு பால் ரொட்டிக்கான கலர் ஒன்று வெறும் பாருங்களேன்.
மாறுதுண்ணே. கல்யாணம் முண்டை முடிச்சேன் மனுஷி விதம் விதமா அண்டைக்கு ஒருக்கா ஒரு ஊறுகாய், முந்தியெல்லாம் மாங்காய் ஊறுகாய், அந்த ஊறுகாய் இந்த ஊறுகாய் சாப்பிட்டுனான். இது என்னடாப்பா புதுவிதமா இறால்ல ஊறுகாண்டு செய்து தந்தால் ஆ வேற லெவல் நிறைஞ்சினியார். அதே மாதிரி இன்றைக்கு பால் புட்டு பார்ப்போம்.
ஆறு ஒரு நாள் கொமெண்ட்ஸ் பண்ண மாதிரி தான் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு.
சரி சரி, அப்படி இல்லை நிரஞ்சனி அம்மா, நீங்க எவ்வளவு காலம் நிரஞ்சனியோட இங்க இருக்கிறீங்க?
ஓ
நிரஞ்சனி எவ்வளவு காலம் உங்களோட இருக்குது? அஞ்சு வருஷம் இருக்குமே இல்ல?
அஞ்சு அஞ்சு வருஷம்
எப்படி விதம் விதமா உங்களுக்கு சமைச்சு தந்தது? இங்க பார்க்கணும் அம்மா. எல்லாம்
நல்ல விதவிதமான எனக்கு மதியம் சாப்பாடு விருப்பம் விருப்பம், தம்பிக்கும் விருப்பம், எங்களுக்கும் விருப்பம்.
இருப்பா விதவிதமா செய்யப்பா.
பிள்ளை பஞ்சு படாம செய்து தருவா.
முந்தி முந்தி அம்மா புட்டும் இதுதான், மத்தியானம் சோறு, இரவு காலமா புட்டு தான். அதுதான் எனக்கும் பிடிக்கும், எங்களுக்கும். இப்ப இடியப்பம் தான். ஆனா இப்ப இப்பதான் நிறைஞ்ச வித்தியாசமாக எங்களுக்கு எல்லா சமையல்களும்.
ஆறு ஆறுக்கு பால் ரொட்டி வேணும்னு சொல்லி கொமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆஹ்
ஏன் கூட செய்து
நாங்க டிஹெச்எல் அனுப்பி விடுவோம். என்ன நினைஞ்சு
உம் நான் ஒரு லெவரியா செஞ்சு நான் ஒரு லெவரியா செஞ்சு நிறைய பேர் ஆர்டர் கேட்டவே என்னால தர முடியாம போயிட்டு இது தாரன் ஆர்டர்
உள்நாடோ வெளிநாடோ? ஆ உள்நாடோ வெளிநாடோ எல்லாத்துக்கும் வேற மோடர் என்ன டெலிவரி வரும்.
வரையக்குள்ள நிலைமை மாறி வரும்.
பால் புட்டு என்ன புட்டா வருமோ தெரியா.
உம் பால் கொஞ்சம் கொதிக்கட்டும். முதல் பால் கொ கொதிக்கணும் நல்லா.
கொதிக்கணும் என்ன?
ம் பால் கொதிச்சு கொண்டு வந்துட்டுது.
அப்ப எனக்கு இப்ப இப்ப டேஸ்ட் பண்ண தர மாட்டீங்களோ?
இல்லை நான் இப்போ ஏலக்காய் போட்டு தான் தருவேன். ஏன் சொல்லுங்க, அப்பதான் வாசமா இருப்பேன்.
ஆ ஏலக்காய். ஆ
லைட்டா குத்தி இருக்கிறேன்.
ஓகே ஓகே. ஒரு வாசம் ஒன்று அடிச்சு கொண்டே இருக்கு நிரஞ்சனி.
அது என்ன வாசம் சொல்லுங்க அப்போ?
ம் பாருங்க இப்ப ஏலக்காய் ஆ செம்மையா இருக்கு நிரஞ்சனி, நல்லா இருக்கு.
பயறு. நான் இப்ப இவ
பொறுங்க வா. இப்ப இந்த முகத்தின் முகபாவனது வேணும் இல்லை அம்மா, அவருக்கு வாங்க.
அசிஸ்டன்ட் கூப்பிடுங்க, உங்களோட அசிஸ்டன்ட் கேமராமேன்.
நிரஞ்சனி இந்த இதற்கா அந்த இதற்கா நான் இப்ப டேஸ்ட் பண்ண போறேன் இருக்கா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இருக்கா நீங்க வீடியோல எடுத்தா தான் தெரியும். இப்படி எப்படிங்க பார்ப்போம். சரியோ சரியோ? ஓகே. நான் தெ- தெரியறேனே தெரியறேனே நான் தெரியறேனே இப்ப தெரியறனோ? இந்த ஆங்கிள் முகம் இருட்டா இருக்கோ? ஓகே, இப்ப இப்ப தெரியறேனே? ஆ ஓகே. அப்ப இப்ப நான் நிரஞ்சன் இதனாக்க செய்து பார்க்க போறேன். ஓகே பாப்போம். நல்ல வாசம் பொறுங்க, இல்லை இந்த வாசத்தை முகந்து போட்டேனே. ஆ கிட்ட கொண்டாங்க பாப்போம். ஐயோ ஐயோ,
அப்படி இருக்கு. என்ன லெவரியாமா நல்லா இல்லையா?
வேற லெவலப்பா.
உண்மையா?
சத்தியம் அந்த அந்த பால் வாசம் இருக்குல்ல, அந்த தேங்காய் பால், அது அந்த பயருண்ட இதுக்கும் இந்த ஏலக்காய் போட்டது அது வேற லெவல்ல அந்த சுவையை கொடுக்கு.
ஓ ம் ம் இங்க பாத்தீங்களா?
நல்லா இருக்கு ரஞ்சினி, வேற லெவல். ஆ அம்மா இங்க வாங்கம்மா இருக்கா.
கூட பயிர்னா இதுக்கு தான் போட்டு நான். இந்த
ம் அம்மா அம்மா கூட கொடுங்க இருக்கா, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரஞ்சினி அம்மா கூட கொடுங்க இருக்கா.
அம்மா பலதரம் சாப்பிட்டவா என்னம்மா? அம்மா பயங்கராள், சுகர் வேணாம் வேணாம் அப்புறம் வச்சு நான் அடுத்த நாள் சாப்பிடுவாள்.
நல்ல வாசமே. ஆ, பயறு கூட போட்ட விட ஆடிக்குள் வாசம் அடிக்குது. நீலக்கு அது எல்லாம் போடு
இது ஆடிக்குள் ஆக்கி விட்டீங்களே அம்மா இப்ப.
வாசமான நம்ம பயறுல கூட போட்டு கிடக்கு. ஏலக்காய் பயறு
நல்லா ம் பால், அந்த தேங்காய் பால்லாம் நல்லா நல்லா இருக்கு.
புட்டை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வாழையிலே நான் வச்சிருந்தேன். நான் அப்படியே இதுக்கே போடுவோம் என்ன
ஓ போட்டாச்சு. ஓகே,
இப்ப.
வாவ், நல்லா இருக்க.
ம் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா புட்டு கூட போடுவினம்.
ஆஹா
ஆனா அந்த சில வேளை அந்த புட்டு கொஞ்சம் கடிபடைக்க தூக்கி எறிஞ்சிருவினம். அப்ப நான் கொஞ்சம் குறைவா புட்டை போட்டு அந்த
ஆஹா. இது என்ன சுட சுட சாப்பிட நல்லா இருக்குமோ, ஆற விட்டு சாப்பிட நல்லா இருக்குமோ?
சுட சுட சாப்பிட்டா அது ஒரு தனி சுவை, ஆற விட்டு சாப்பிட்டா அது இன்னும் நல்லா இருக்கும்.
ஆஹா, நல்லா இருக்குமா?
ம்
அப்ப நாங்க ஆற விட்டு சாப்பிடுவோமோ?
ஆற விட்டு தான் சாப்பிடலாம்.
ஓகே.
அப்பதான் அதன் எல்லா சுவையும் வந்து நல்லா தெரியும் என்ன.
ஓ,
ஆஹா.
நாங்கள் ஆற விட்டு சாப்பிடுவோம்ல.
ம் ம்
எப்படிங்க ரஞ்சினி, சும்மா இருக்குல்ல? வேற என்ன வேற? ஐயோ உண்மையா இல்ல அந்த சில வேளை நான் நினைக்கிறேன் இந்த சில பேர்ட்ட கை ராசி வந்து என்ன, சில பேர்ட்ட கை ராசி வந்து உண்மையிலேயே ஒரு
இங்க பாத்தீங்களா,
சில சாப்பாடு செய்யக்கலாம் அமையும்.
வித்தியாசமானதா அமையும். சில சாப்பாடுன்னா அவைகள் செய்கிற எல்லா சாப்பாடுமே அமையும் அம்மா அவன் கை ராசிக்கு. இப்ப எனக்கு இருக்கிற எனக்கு அந்த பசியில இது அப்படியே இந்த அகப்ப கரண்டியால அப்படியே அள்ளி அள்ளி குட்டி கொண்டு போல இருக்கு. என்ன வாழ்ந்து ஓடுவேன்.
குடிச்சா வாய் வெந்து ஓடும் தம்பி.
ஐயோ ஓகே.
உண்மையில ஆஹ் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நல்லா செஞ்சு விடுங்க, செஞ்சு கொடுக்கலாம் என்ன. நல்லா விரும்பி சாப்பிடுவேணும். பயறு சில பேர் சின்ன பிள்ளைகள் வந்து என்னோட டியூஷன் படிக்கிற பிள்ளைகளே பேரண்ட்ஸ் சொல்லிவினோம் பிள்ளைகள் வந்து தானியங்கள் சாப்பிடணும் இல்லையாண்டு. இப்ப
வீடியோ ஓடிக்கொண்டிருக்கு அம்மா பின்னால.
போங்கம்மாங்கால.
சரி சரி, சின்ன பிள்ளைய சொல்லுங்க.
இப்ப சின்ன பிள்ளைகள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பயறுகள் தானியங்கள் வந்து சாப்பிட மாட்டேனா. டியூஷன்ல வந்து பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, டீச்சர் பயிர் சாப்பிடணும் இல்லை, முட்டை சாப்பிடணும் இல்லை, கீரை சாப்பிடணும் இல்லைன்னு. இப்ப இந்த விதங்கள்ல வந்து அதை செஞ்சு கொடுத்தா அவை கூடுதலா விரும்பி சாப்பிடணும். இப்ப நாங்க வந்து வெள்ளை சர்க்கரை வெள்ளை சீனி பயன்படுத்தினாங்க, நீங்க அவைக்கு வந்து நாட்டு சர்க்கரை வந்து பயன்படுத்தி செஞ்சு கொடுக்கலாம்.
ம் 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 ம்
அஹ் பயரை கொஞ்சம் கூட போட்டு அரிசி மாவும் உடம்புக்கு சேர்ற நல்லம் தானே.
போடலாம். ம் ம் ம்
இப்ப அரிசி மாவோட பாத்தீங்கன்னா கொஞ்சம் குரக்கன்மா அதுகளை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அவைக்கு தெரியாமலே செஞ்சு கொடுத்தா அவை நல்லா சாப்பிடுவேன். என்ன
சாப்பிடுவினம், நல்ல உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
ஆஹ் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம்.
என்ன நான் நினைக்கிறேன் இது அந்த காலங்கள்ல என்ன பூட்டன் அங்கண்ட பூட்டன் பேட்டன் அவங்கள எல்லாம்
மற்றது வந்து
ஆ ஆ பயிர்கள்
வந்து இதுக்கெல்லாம் வேண்டிய சாப்பாடு என்ன பயிறுமா குரக்கன்மா அட்டாமா அரிசிமா என்ன எள்ளுமா.
புழுக்கம்மா
ம் என்ன சொல்ல வந்த நீங்க? உங்களை குழப்பிட்டேன் நான்.
ஆஹ் இப்ப வந்து டாக்டர்ஸே சொல்லுவீங்க நம்ம என்ன, அந்த தேங்காய் பால்கள் வந்து உடம்புக்கு நல்லம்னு சொல்லி. இது வந்து சின்னாக்களுக்கும் நல்லம், எங்களுக்கும் நல்ல.
ம் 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 ம்
ஆனா இப்ப நாங்கள் கொஞ்சம் குறைச்சி சாப்பிடுறோம் நல்ல.
சொல்லுங்கம்மா உங்களோட கருத்துக்களை.
எல்லாம் புள்ள சொல்லிட்டா.
உடனே உடனே மாத்தி விடுறது. ஓகே, நான் இப்ப நல்ல பார்க்கும்போது நல்ல இதா இருக்கு.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா எங்க சாப்பாடு முடிஞ்சு, ஃபினிஷ்.
முடிஞ்சு, ஃபினிஷ். அப்ப இதுக்கு என்ன பேர் இப்ப?
ஆஹ் இதுக்கு எப்படினாலும் வைக்கலாம். ஆனா நான் சொல்றது வந்து ஆஹ்
சில்லுக்களி, ஆலங்கட்டி புட்டு, பால் ரொட்டி.
என்ன குழம்பா எங்க பால் ரொட்டி.
உண்மையா புள்ள அப்படியே தொழில் போயின்ற கடவுளே. பா மீனே, உங்களுக்கு ரொம்ப நன்றிய.
இதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட காணொலியை முடிக்க போறோம்.
ம்
ஆஹ் எல்லாரும் சந்தோஷமா குழந்தைகளுக்கு செஞ்சு விடுங்கோ, வயசு போனாக்களுக்கும் செஞ்சு விடுங்கோ.
ம் கொடுங்கோ.
நல்ல டேஸ்டா இருக்கும். எங்கட கிராமத்து ஆரோக்கியமான உணவுகள் இதெல்லாம் மறக்காம எல்லாருமே எங்கட வீடியோஸ்க்கு இன்னும் ஆதரவு தாங்கோ.
ம் ம்
நன்றி, வணக்கம்.
ஐயோ
கொஞ்சம் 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 சுடு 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 சுடு
இல்ல இல்ல நான் எல்லாம் ஆற வச்சு தான் கொண்டு வந்தேன்.
வேற லெவலம்மா. ஆ
கொஞ்சம்
சரி வர.
புட்டோட சேர்த்து சாப்பிடுங்க.
ஆ வேற லெவலம்மா. எப்படி இருக்குன்னு இந்த ஆ சொல்ல வார்த்தையே இல்லையா?
கண்ணா, இந்த ஆளு லேசு பட்டாலும் நிக்காதங்கோ, இந்த ஆளுக்கு இனிப்பனா நல்ல விருப்பம் பொங்கலண்டா.
ஏ வேற லெவல். ஐயோ இவ்வளோ நாளும் இப்படியான உணவு சாப்பாடை சாப்பிடாம விட்டுருங்க. இன்றைக்கு தான் முதல் முதலாக சாப்பிட்றேன் இந்த சாப்பாடை.
சீனி எப்படி இருக்கு, அளவா இருக்கா?
ம்
நல்ல குறைவாக இருக்குண்ணே.
எல்லாம் எல்லாம் நல்ல அளவாக இருக்கு, கூடவும் இல்லை குறையவும் இல்லை.
ஏன் தெரியுமா, கூட போட்டா அந்த திருப்பி திருப்பி சாப்பிட தவிட்டும்.
ம் ம் ஆ
விட்டு போடும். இந்த பா கூட விட்டபடியா சீனி கணக்கு நல்லா இருக்கு.
ஆ ஆஹா ஐயோ அம்மா அப்புறம் வாயை பார்த்து கொண்டு நிற்கிறாரு.
இல்லைடா
இப்போ நீங்க எல்லாத்தையும் பார்க்குற கொமெண்ட்ஸ்ல வேற
ரெண்டாலும் நீங்க எனக்கு ஒரு வாய் தர இல்ல.
அதான் அதான்.
உள்ள கேள்வி சீத்தினா இல்லை உங்களுக்கு.
ரெண்டாலும் கேமராமேனுக்கு வாய் ஊறுது இல்ல.
ம் ஓகே, பேசணும்.